சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. வருகின்ற ஜூன் மாதம் 18ஆம் தேதி ரொம்பவும் அதிசயமான நிர்ஜலா ஏகாதசி வருகின்றது. இந்த நிர்ஜலா ஏகாதசிக்கு இன்னும் 6 நாட்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த 6 நாட்களுமே காலையில் இந்த பெருமாளின் ஸ்தோத்திரத்தை கேளுங்கள். எதிர்பார்க்காத அதிர்ஷ்டமும் நல்ல செய்தியும் 6 நாட்களில் கிடைக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பொதுவாகவே ஏகாதசி திதி என்றால் பெருமாளுக்கு ரொம்பவும் விசேஷம். அதிலும் மிகவும் சிறப்பு மிக்க இந்த நிர்ஜலா ஏகாதசியில் நாம் பெருமாளை வேண்டி என்ன வரம் கேட்டாலும் அது கட்டாயம் நடக்கும். இன்னும் 6 நாட்கள் இருக்கும் இந்த நிர்ஜலா ஏகாதசிக்காக இன்று தொடங்கி இந்த 6 நாட்களுமே காலையோ அல்லது மாலையோ கட்டாயம் இந்த பெருமாளின் ஸ்தோத்திரத்தை காதால் மட்டும் கேளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்க்காத நல்லது கூட உங்களுக்கு 6 நாட்களில் நடப்பது நிச்சயம். காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் பெருமாளுக்கு ஒரு விளக்கேற்றுங்கள். சிறிதளவு புஷ்பத்தை பெருமாளுக்கு வைத்து சிறிது சர்க்கரையாவது பெருமாளுக்கு நிவேதனமாக வைத்துவிட்டு இந்த பெருமாளின் ஸ்தோத்திரத்தை காதால் கேளுங்கள். ஓம் பிராதஸ்மராமி ரமயா சஹ வெங்கடேஷம் மந்தஸ்மிதம் முகசரோருஹ காந்திரம்யம் மாணிக்யகாந்தி விலசன்முகுடோர்த்வபுண்ட்ரம் பத்மாக்ஷலக்ஷமணிகுண்டலமண்டிதாங்கம் பிராதர்பஜாமி கரரம்ய சுசங்கசக்ரம் பக்தாபயப்ரதகடிஸ்தலதத்தபாணிம் ஸ்ரீவத்சகௌஸ்துபலசன்மணிகாஞ்சடாட்யம் பீதாம்பரம் மதனகோட்டிசுமோகனாங்கம் பிராதர்நமாமி பரமாத்ம பதாரவிந்தம் ஆனந்தசாந்திரநிலையம் மணிநூபுராட்யம் ஏதத் சமஸ்த ஜகதாமபி தர்ஷயந்தம் வைகுண்டமத்ர பஜதாம் கரபல்லவேன. வியாசராஜ யதி ப்ரோக்தம் ஸ்லோகத்ரயமிதம் சுபம் பிராதఃகாலே படேத்யஸ்து பாபேப்யோ முச்யதே நரஹ.
சாக்ஷாத் வியாச முனிவரால் இயற்றப்பட்ட இந்த 3 ஸ்லோகங்களை கொண்ட பெருமாளின் ஸ்தோத்திரத்தை நாம் தினந்தோறுமே கூட கேட்கலாம். அதிலும் குறிப்பாக நிர்ஜலா ஏகாதசி வருகின்ற இந்த பட்சத்தில் இந்த வாரம் முழுவதும் காலையில் இந்த ஸ்தோத்திரத்தை கேட்பது ரொம்பவும் விசேஷம். நாம் என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை மனதில் நினைத்து கொண்டு இந்த 6 நாட்கள் மட்டும் இந்த ஸ்தோத்திரத்தை கேளுங்கள். 6வது நாள் கட்டாயம் நீங்கள் நினைத்தது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் கட்டாயம் நடந்துவிடும். இந்த வாரம் முழுவதுமே அனைவரும் நிச்சயம் கேட்க வேண்டிய இந்த நிர்ஜலா ஏகாதசிக்கான பெருமாள் ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.